பட்டினியில்லா பாரதம். பார்க்கப்பட்ட நாள் ஜனவரி இரண்டு, இரண்டாயிரத்து பதினான்கு. அமெரிக்காவில் இருந்து செயல்படும் சர்வதேச உணவுக் கொள்கை ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்ட புள்ளி விவரங்களின்படி எழுபத்தெட்டு நாடுகள் மட்டுமே இடம் பெற்றுள்ளன. சர்வதேச பட்டினிக் குறியீட்டில் இந்தியா அறுபத்து மூன்றாவது இடத்தில் உள்ளது. மொத்த மக்கள் தொகையில் ஊட்டச்சத்து குறைபாடு விகிதம், ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளில் உரிய உடல் எடை இல்லாதோர் விகிதம், ஐந்து வயதுக்குட்பட்டவர்கள் இறப்பு விகிதம் ஆகியவற்றைக் கொண்டு இந்த குறியீடு நிர்ணயிக்கப்படுகிறது. பட்டினி என்பது உடலுக்கு ஆற்றல் வழங்கும் உணவு கிடைக்காமல் பசித்திருப்பதாகும். குறிப்பாக தொடர்ந்து பல நாட்களுக்கு அல்லது மாதங்களுக்கு இவ்வாறு இருப்பதைக் குறிக்கிறது. தொடர்ந்து ஒருவர் பட்டினி இருந்தால் அவரது உடல் உள்ளுறுப்புகள் நிரந்தரமாகச் செயலிழந்து சாக நேரிடும். உலக மில்லியன் மக்கள் பட்டினியால் ஆண்டுதோறும் இறக்கின்றனர்.